வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் ஓரெழுத்து ஓர் மொழி பகுதி மூன்று. முந்தைய இரண்டு பகுதிகளில் ஓரெழுத்து ஓர் மொழி என்று கூறப்படுகின்ற நாற்பத்தி இரண்டு எழுத்துக்கள் எவை எவை என்று கூறியிருந்தேன். இன்று துவங்கி ஒவ்வொரு ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்களையும் அதன் சிறப்பு மற்றும் பொது பொருளையும் பார்ப்போம். எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே என்பது நீங்கள் அறிந்த செய்திதான். ஒரு சொல்லிற்கு பல பொருள் இருப்பதும் ஒரே பொருளை தரும் பல சொற்கள் இருப்பதும் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் தனிச்சிறப்பு. எனவே இங்கு நாம் பார்க்கவிருக்கின்ற ஓரெழுத்துக்களுக்கு சிறப்பு பொருளும் உண்டு, பொது பொருளும் உண்டு என்று புரிந்து கொள்ளுங்கள். நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்களில் முதலாவதாக நாம் பார்க்கவிருப்பது ஆ என்ற நெடில் உயிரெழுத்து. ஆ என்ற இந்த ஒற்றை எழுத்து தனித்து நின்று ஒரு சொல்லாக மாறி பசு என்ற சிறப்பு பொருளை தருகின்றது. ஆவின் பால் என்று கூறுகின்றோம். பசு என்ற பெண் பாலின மாட்டில் இருந்து பெறப்படும் வெண்மை நிற திரவ உணவினை ஆவின் பால் என்று கூறுகின்றோம். ஆ என்ற எழுத்து பசுவினை குறிக்கின்றது என்பதற்கு அடையாளமாக மற்றுமொரு சான்று கூறுகின்றேன். ஆன்மா என்று ஒரு சொல் உங்களுக்கு நன்கு தெரியும். நம் உடலுக்குள் இருக்கும் உயிர் சக்தியை ஆன்மா என்ற கலைச்சொல்லால் சாத்திர நூல்கள் கூறுகின்றன. இவ்வுலகில் எண்ணற்ற உயிர்கள், அதாவது பசுக்கள் உள்ளன என்று சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. பதி, பசு, பாசம் என்ற முப்பொருள் கொள்கையை சைவ சித்தாந்தம் முன்வைக்கின்றது. இந்த மூன்றில் நடுவில் கூறப்பட்ட பசு என்பது உயிர்களை குறிக்கின்றது. உயிரை பசு என்று கூறி அதனை ஆன்மா என்று கூறினார்கள். ஆன்மா என்ற சொல்லில் முதலில் வரும் ஆ என்பது பசுவினை குறிப்பதால் தான் உயிருக்கு ஆன்மா என்று பெயரிட்டார்கள் என்று கருதத் தோன்றுகின்றது. எனவே ஆ என்ற எழுத்துக்கு பசு என்பது சிறப்பு பொருள். இந்த ஆ என்ற ஒற்றை எழுத்துக்கு உரிய சில பொது பொருளை தற்போது பார்க்கலாம். ஆ என்ற ஓரெழுத்து அது ஒலிக்கும் சூழலை பொறுத்து வியப்பு, இரக்கம், இகழ்ச்சி, துன்பம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் குறிப்பு ஒலியாகவும் உள்ளது. உதாரணமாக, காலில் முள் குத்தியதும் அவன் ஆவென்று அலறினான் எனும்போது இங்கு ஆ என்ற எழுத்து துன்ப உணர்ச்சி வெளிப்பாடாக அமைகின்றது.
ஆ என்ற எழுத்து சில நேரங்களில் ஆச்சா மரம் போன்ற மரங்களையும் குறிக்கும். இதுபோல ஆ என்ற எழுத்துக்கு இன்னும் பல பொது பொருட்கள் உண்டு. காலம் கருதி அவைகளை இங்கு விரித்து கூறவில்லை. மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.